Coolie படத்தினுடைய Alternate Screenplay தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ இது வந்து என்னுடைய Alternate Screenplay தான். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்துட்டு இது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இன்னமும் coolie திரைப்படம் பார்க்காதங்க, இப்போ அமேசான் பிரைம்ல இந்த படம் ஸ்ட்ரீமா இருக்கு, பார்க்கணும்னு நினைக்கிறேங்க இப்பவே போய் பாருங்க. ஸோ இப்போ இந்த coolie திரைப்படத்துடைய Alternate Screenplay நம்ம போகலாம். ஸோ படத்துடைய ஸ்டார்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபிளாஷ்பேக் போர்ஷனை தான் வந்து காமிக்கிறோம். அதுல பார்த்தீங்கன்னா ராஜசேகரும் தேவாவும் இருந்துட்டு பேசுறாங்க. அதாவது ராஜசேகர் வந்து பார்த்தீங்கன்னா, நீ இனிமே இந்த இடத்துல இருக்காத தேவா, நீங்க இருந்தேன்னா உனக்கு தான் ஆபத்து, நீ கிளம்பி வேற எங்கேயாச்சும் போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொஞ்சம் பணத்தையுமே பார்த்தீங்கன்னா கொடுக்குறாரு. ஸோ சொல்லிட்டு தேவா கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா ராஜசேகர் இருந்துட்டு பவர் ஹவுஸ் ஞாபகம் வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ இதுக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நான் போக போக சொல்றேன். அண்ட் தேவா பார்த்தீங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அண்ட் கட் பண்ணா 30 வருஷம் கழிச்சு கதை வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வில்லனுடைய குரூப்பை வந்து காமிக்கிறோம். ஸோ சைமன் அப்படிங்கிறவன் ஒரு ஹார்பரை அப்படியே லீஸுக்கு எடுத்து அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு லக்ஸுரி வாட்சஸ் வச்சு ஸ்மக்லிங் வந்து பண்ணிட்டு இருக்கான். அண்ட் சைமனுக்கு மிகப்பெரிய பலமா தயால் அப்படிங்கிற ஒருத்தன் இருக்கான். ஸோ இப்படி வில்லனோட குரூப்பை காட்டினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட ராஜசேகர் வந்து இறந்து போயிடுறாப்புல. ஸோ அவர் இறந்த விஷயம் பார்த்தீங்கன்னா தேவாக்கு தெரியாது. ஸோ ராஜசேகர் இறந்ததுக்கு அப்புறமா 10 நாள் கழிச்சு பிரீத்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் ஒண்ணு தெரிய வருது. அதாவது அவங்க அப்பா எப்படி இறந்தாரு அப்படிங்கிற உண்மையான அட்டாப்சி ரிப்போர்ட் வந்து அவங்களுக்கு கிடைக்குது. அண்ட் அதுல பாத்தீங்கன்னா எங்க அப்பா ராஜசேகர் வந்து இயற்கையா சாகல, யாரோ அடிச்சு கொண்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் ஆயிருக்கு. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்ட பிரீத்தியை வந்து பாத்தீங்கன்னா நம்ம அப்பாவை கொன்னவங்க கண்டிப்பா நம்மளையுமே தேடி வருவாங்க, நம்மளோட லைஃபும் நம்மளோட ரெண்டு தங்கச்சிங்களோட லைஃபும் ரொம்ப முக்கியம், இப்ப என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அண்ட் அவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் ஒண்ணு அவங்களுக்கு ஞாபகம் வருது. அதாவது ராஜசேகர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து சொல்லியிருக்காரு. அதாவது ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு நம்பர் வந்து ராஜசேகர் பிரீத்தி கிட்ட கொடுத்து இந்த நம்பருக்கு 5821 அப்படிங்கிற coolie நம்பர் சொல்லு, அண்ட் அது கூடவே சேர்த்து உங்களோட அட்ரஸுமே சொல்லுங்க, ரொம்ப ஆபத்தான நிலைமை வரும்போது இதை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ராஜசேகர் பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ இப்ப பிரீத்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு லேண்ட்லைன் நம்பருக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி 5821 அப்படிங்கிற coolie நம்பர் உங்களோடதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அட்ரஸ்மே பாத்தீங்கன்னா சொல்றாங்க. ஸோ அந்த லேண்ட்லைன் நம்பர் யாரோடது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம தேவாவோட லேண்ட்லைன் நம்பர் தான். இப்போ பாத்தீங்கன்னா தேவாவோட இன்ட்ரோ சீனு. ஸோ இந்த coolie நம்பரை கேட்டோன்னே தேவாக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே புரியல. அவங்க சொன்ன அந்த அட்ரஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா தேவா இப்ப போறாப்ல. அண்ட் போன உடனே தேவாக்கு வந்து பாத்தீங்கன்னா தெரிய வருது இது வந்து ராஜசேகரோட பொண்ணுங்க தான் அப்படிங்கிறது தெரிய வருது. அண்ட் பிரீத்தியுமே பாத்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கு நடந்த இந்த விஷயங்கள்லாம் வந்து சொல்றாங்க. ஸோ இப்ப தேவா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ஃபீல் பண்ணிட்டு நாம நண்பனை கொன்ன சும்மா விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி இப்போ வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பிளான் பண்றாரு. ஸோ இப்பதான் பாத்தீங்கன்னா தேவாக்கு சார்லியை பத்தி தெரிய வருது. சார்லி தான் பார்த்தா ராஜசேகர் கூடவே இருந்த ஒரு ஆளு. அண்ட் அவரை கண்டுபிடிச்சு இந்த படத்துல இருக்கிற மாதிரி சேரு இதெல்லாம் பாத்தீங்கன்னா காமிக்கிறோம். அதாவது இந்த மாதிரி பிணங்களை எரிக்கிற சேரை வந்து ராஜசேகர் கண்டுபிடிச்சாரு. அது வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட்ல இருந்து அப்ரூவல் பண்ணல. அதை வந்து சைமன் அப்படிங்கிறவன் கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டான். அவன் கொல்ற பாடிஸை டிஸ்போஸ் பண்ற வேலையை ராஜசேகர் வந்து பண்ணிட்டு இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி இப்ப படத்துல இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் காமிக்கிறோம். ஸோ இப்ப தேவா வந்து பாத்தீங்கன்னா சார்லி மூலியமா இந்த சேரை எப்படி ஆப்ரேட் பண்ணணும் என்ன இது அப்படிங்கறத எல்லாத்தையுமே கத்துக்கிறாரு.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தேவா இருந்துட்டு அப்போ இந்த மிஷனை கண்டுபிடிக்கும் போது ராஜசேகர் கூட பிரீத்தி தானே இருந்துச்சு. இப்போ வில்லன் குரூப் இருந்துட்டு அவங்களையுமே தேடி போவாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு பிரீத்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்றாப்ல. ஸோ ஃபோன் பண்ணி நீயும் உங்க தங்கச்சியும் அங்க இருக்காதீங்க, தேவா மேன்ஷன் நம்மளோட மேன்ஷனுக்கு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்ல. ஸோ அந்த போனை கட் பண்ணும் போதே வந்து பார்த்தீங்கன்னா வில்லன் குரூப் வந்து வந்துடுறாங்க. இந்த மாதிரி பிரீத்தி நாங்க கூட்டு போனோம் அப்படிங்கிற மாதிரி ரவுடிசம் பண்ணிட்டு உள்ள வராங்க. அண்ட் இதை தெரிஞ்சுக்கிட்ட தேவா வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமா அந்த இடத்துக்கு வந்து அங்க வந்து ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வருது. ஸோ அதுக்கப்புறமா இப்ப படத்துல இருக்கிற மாதிரி எல்லாமே நடக்குது. தேவாவும் பிரீத்தியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்குள்ள போயிடுறாங்க. அண்ட் போனதுக்கு அப்புறமா தேவா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிணங்கள் எல்லாம் டிஸ்போஸ் பண்ணி காமிக்கிறாரு. அண்ட் இப்ப அந்த டீம்ல ஒரு ஆளா வந்து தேவா ஆயிட்டாரு. ஸோ இப்படி தொடர்ந்து நிறைய பிணங்களை எரிச்சிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா தேவா வந்து ஒரு விஷயத்தை வந்து பாக்குறாரு. இந்த மாதிரி இவங்க கொண்டு வர இந்த பிணங்கள் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ் மார்க் மாதிரி ஒண்ணு இருக்கு. அப்ப இவனுங்க வந்து கோல்டு ஸ்மக்லிங் மட்டும் பண்ணல, வேற ஏதோ பண்றானுங்க அப்படிங்கிற மாதிரி தேவா வந்து பாத்தீங்கன்னா யோசிக்கிறாரு. ஸோ இதை அவர் யோசிக்கும் போதே பாத்தீங்கன்னா சைமன் கிட்ட இருந்து போன் வருது. நீ சீக்கிரமா இந்த இடத்துக்கு வா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அண்ட் போனதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா தேவா வந்துட்டு சைமனை மீட் பண்றாப்ல. அண்ட் அப்பா பாத்தீங்கன்னா சைமன் வந்துட்டு பயங்கரமான போதையில இருக்காரு. அந்த தேவாவை பார்த்தோன்னே நான் உன்னை எங்கேயோ பார்த்திருக்கேனே அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த தேவாவே பார்த்தோன்னா அப்படிலாம் இல்லைங்க, நீங்க என்னைய பாக்குறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சோ அதுக்கப்புறமா இப்ப படத்துல இருக்கிற மாதிரியே சைமன் வந்துட்டு தயால கொன்னுறான். சோ தயால் வந்து ஒரு போலீஸ், அதனாலதான் கொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அந்த தயால் வந்து பார்த்தோன்னா தேவா வந்துட்டு பொழைக்க சொல்றாங்க. அண்ட் இப்ப படத்துல இருக்கிற மாதிரியே தயால் வந்துட்டு உயிர் பொழைச்சிட்டான். தேவா வந்து பார்த்தோன்னா பிரீத்தி கூட தயால் வந்துட்டு சேஃபா அனுப்பிச்சு வச்சிடுறாரு. அண்ட் இப்ப சைமனோட பிளேஸ்க்கு வந்ததுக்கு அப்புறமா தேவாக்கு ஒரு விஷயம் ஒண்ணு தெரிய வருது. ராஜசேகர் நம்ம நண்பனை கொன்னதே வந்து தயால் தான் அப்படிங்கிறது தெரிய வருது. சோ இப்ப தேவா வந்து பார்த்தோன்னா பயங்கரமா ஃபீல் பண்றாரு. இப்படி நம்ம நண்பனை கொன்னோம்னா அணியாம விட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்றாரு. அண்ட் இப்ப பார்த்தோன்னா தயால் கிட்ட இருந்து போன் வருது. இந்த மாதிரி உங்க நண்பனை கொன்னது நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சோ அதுக்கப்புறமா தேவா வந்து பாத்தீங்கன்னா இப்படி ராஜசேகர் சாருக்கு முன்னாடி உன் காதல் என்னமோ சொன்னானே, என்ன சொன்னான் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அண்ட் அதுக்கு தயால் வந்து பார்த்தோன்னா என்னமோ சொன்னானே, பவர் கோஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்புல. சோ இப்ப பார்த்தோன்னா ரிவீல் ஆகுது அந்த பவர் கோஸ் அப்படிங்கிற அர்த்தம் என்ன அப்படிங்கிறது ரிவீல் ஆகுது. அதாவது நம்ம கூலிங்களுக்கெல்லாம் மறுபடியும் ஆபத்து வந்துருச்சு, அவங்களோட உயிருக்கெல்லாம் பயங்கரமான ஆபத்து இருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ அதை வந்து சொல்றதுக்கான கோடு தான் வந்து பவர் கோஸ் அப்படிங்கிற கோடு. அண்ட் இப்பதான் பார்த்தீங்கன்னா தேவாக்கு புரியுது இந்த சைமன் அப்படிங்கிறவன் ரொம்ப பயங்கரமான ஒருத்தன் அப்படிங்கிறது இப்ப தேவாக்கு வந்து தெரிய வருது. அண்ட் ஒரு பக்கம் சைமன் வந்து பாத்தீங்கன்னா தயால எப்படி முடிச்சிட்டியா கொன்னுட்டியா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. இன்னொரு பக்கம் தயால் வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்ற வேலை நீ செய்யணும், என்ன முடிச்சிடலாமா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. ஸோ தயாலும் சைமனும் ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா முடிச்சிடலாமா அப்படிங்கிற மாதிரி தேவாட்ட கேக்குறாங்க. அந்த தேவா பாத்தீங்கன்னா முடிச்சிடலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு interval block. So second half உடைய ஸ்டார்டிங் வந்து பார்த்தோன்னா இப்போ படத்தில் இருக்கிற மாதிரியே எல்லாமே நடக்குது. தேவா வந்து தயால் சொல்ற எல்லா வேலையுமே செய்யறாரு. ஸோ அதுக்கப்புறமா தேவா வந்து பார்த்தோன்னா நாகார்ஜுனா என்னமோ ஒன்று பண்றான்ல, அது என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்றாரு. ஸோ இப்போ ஹார்பர்ல அந்த சைமனுடைய ரெஸ்ட்ரிக்ஷன் பிளேஸ்க்குள்ள தேவா வந்து போறாப்ல. அண்ட் போன உடனே தான் அவருக்கு தெரிய வருது இந்த மாதிரி இங்க வேலை செய்யற கூலிங்களோடைய ஹார்ட்ல வந்து எடுத்து ஹார்ட் டிராஃபிக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வருது.
ஸோ இப்ப தேவா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைமனையும் தயாலையும் எப்படியாச்சும் முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்றாரு. ஸோ இப்ப தேவாக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஞாபகம் வருது. அதாவது இந்த மாதிரி ராஜசேகர் ரெண்டு பொண்ணுங்க வீட்டுல தனியா இருக்காங்களே, அவங்கள போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்ப போறாப்ல. அண்ட் போயிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ரெண்டு பேரும் நம்ம தேவா மேன்சனுக்கு போயிருங்க, இங்க இருக்கிறது உங்களுக்கு சேஃப் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அண்ட் சொல்லிட்டு அந்த ராஜசேகருடைய ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்குறாப்ல. அண்ட் அந்த இடத்துலதான் தேவாக்கு வந்து ஒரு விஷயம் ஒண்ணு கிடைக்குது. அதாவது ஒரு பென்டிரைவ் மாதிரி ஒண்ணு கிடைக்குது. அண்ட் அதுல என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அதுலதான் பார்த்தோன்னா தயாலுடைய மொத்த டீடைல்ஸுமே வந்து இருக்கு. அதாவது தயால் வந்து ஒரு போலீஸ் ஒரு சீக்ரெட் ஆபரேஷனுக்காக 8 வருஷத்துக்கு முன்னாடி இங்க வந்து இங்க அப்படியே இருந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி அந்த படத்துல இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் அப்படியே வருது. ஸோ இப்ப தயாலை பத்தி ராஜசேகர் தெரிஞ்சுக்கிட்டனாலதான் தயால் வந்து ராஜசேகரை கொன்னு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி இப்ப கன்க்ளூஷனுக்கு வர்றாரு தேவா. அண்ட் கட் பண்ணா மறுபடியும் பார்த்தீங்கன்னா தயால் கிட்ட இருந்து ஒரு வீடியோ கால் ஒண்ணு வருது. அதுல வந்து நான் பிரீத்தியை இப்ப கொல்ல போறேன் அப்படிங்கிற மாதிரி இப்ப பிளாக்மெயில் பண்றாரு. இப்ப தேவா வந்து பார்த்தோன்னா விஷயம் ஒண்ணு கண்டுபிடிச்சிட்டு, அதாவது அதே ஹார்பர்ல வேலை செஞ்ச கல்யாணி தான் தயாலுடைய பொண்டாட்டி அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வருது. அண்ட் அவங்கள கடத்தி வச்சுட்டு இப்ப தயால பார்த்தா தேவா மிரட்டுறாரு. அண்ட் பிரீத்திய அந்த சங்கிலி எடுத்து அவன்கிட்ட கட்டிட்டு நீ கிளம்பிருமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சோ பொண்டாட்டி எப்படி கடத்தி வச்சிருக்காங்களே அவங்கள கொன்னுட்டா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி தயால் யோசிச்சு எதுவுமே பண்ணாம அமைதியா இருக்காப்ல. சோ பிரீத்தியுமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க. சோ இப்ப பிரீத்தியும் அந்த லொள்ளுசபா மாறன் கூட தேவாவோட ஆளுங்களும் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெயின்ல வந்து டிராவல் ஆகி போயிட்டு இருக்காங்க. சோ இப்ப தேவாக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் ஒண்ணு தோணுது. அதாவது இந்த மாதிரி தயால் வந்துட்டு நம்மளுக்கே தெரியாம பிரீத்தியை கொன்னுட்டா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாப்புல. அதனால கிளம்பி அந்த ட்ரெயின் வேற அடுத்த ஜங்ஷனுக்கு தேவா வந்து பாத்தீங்கன்னா போறாரு. அந்த தேவா நினைச்ச மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தயால் வந்துட்டு வந்துட்டான். இப்ப பிரீத்தியை கொல்றதுக்காக ஓடிட்டு இருக்கான். சோ ஒரு வழியா அடுத்த ஜங்ஷன் வேற அங்க தேவாவுமே பாத்தீங்கன்னா வந்துட்டாரு. சோ இப்ப தேவாக்கும் தயாலுக்கும் வந்து பாத்தீங்கன்னா 1 vs 1 fight ஒன்று நடக்குது. இதுல தேவா வந்து பாத்தீங்கன்னா தயால கொன்னுடுறாரு. சோ கொன்னதுக்கு அப்புறமா தேவா வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம நண்பனை கொன்னோன்னா பழி வாங்கியாச்சு, இப்ப சைமன் கிட்ட மாட்டிருக்கிற கூலிங் எல்லாம் காப்பாத்தணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்றாப்புல. அண்ட் கட் பண்ணா அடுத்த காலை வந்து பாத்தீங்கன்னா சைமன் கிட்ட இருந்து ஒரு கால் ஒண்ணு வருது. சோ எதுக்கு இவர் திடீர்னு கால் பண்ணிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தயால் பயப்புள்ள இருந்துட்டு சைமனுடைய பையனை வந்து கொன்னு இருக்காரு. அதாவது இந்த மாதிரி தேவாதான் வந்துட்டு உங்க பையனை கொலை பண்ண சொன்னா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே கொன்னு இருக்காரு. அதனால சைமன் வந்துட்டு இப்ப தேவாக்கு வந்து போன் பண்ணி இப்ப நீ இந்த இடத்துக்கு வரலைன்னா நாங்க வந்து எல்லாரையுமே கொன்னுருவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாப்புல. அந்த தேவாவுமே பார்த்தீங்கன்னா இதுதான் சைமனை கொல்றதுக்கு கரெக்டான நேரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போறாரு. சோ இப்ப சைமன் வந்து பாத்தீங்கன்னா போதையெல்லாம் இல்லாம நல்லா தெளிவா வந்து பாத்தீங்கன்னா நிக்கிறாப்ல. சோ இப்ப தேவா வந்து பாத்தீங்கன்னா அவரோட இடத்துக்குள்ள என்ட்ரி ஆகுறாரு. அது வாயில பீடியோட ஸ்டைலா வந்து பாத்தீங்கன்னா என்ட்ரி ஆகுறாரு. சோ அந்த ஒரு லுக்கையும் ஸ்வாகையும் பார்த்த உடனே சைமனுக்கு வந்து பார்த்தோன்னா தெரிஞ்சிருச்சு, இவன் வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அப்பா சேவியரை கொன்ன தேவாதான் அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வருது. சோ இப்போ வந்து பார்த்தோன்னா அந்த பிளாஷ்பேக் போர்ஷன் சின்னதா நெகட்டிவ் ஃப்ரேம்ல வந்து காமிக்கிறாங்க. சோ இப்ப சைமன் வந்துட்டு தேவாவை பார்த்த உடனே காட்ஸ் இவனை கொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கத்துறாரு. சோ இப்ப தேவா வந்து பார்த்தோன்னா அங்க இருக்கிற எல்லா ஆளுங்களையும் அடிச்சு போட்டுட்டு சைமன் கூட 1 vs 1 fight ஒன்று பண்றாரு. அண்ட் அந்த ஃபைட்ல வந்து பார்த்தீங்கன்னா தேவா வந்துட்டு சைமனையும் கொன்னுடுறாப்ல. அண்ட் கொன்னுட்டு அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா ஒரு 10 கூலிங்க வந்து இருந்தாங்க. அங்க வேலை செய்யற கூலிங்க வந்து இருந்தாங்க. அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்திடுறாரு. அதாவது ஹார்ட் டிராபிக் பண்றதுக்காக அவங்க 10 பேரை வந்து பார்த்தீங்கன்னா சைமன் கடத்தி வச்சிருந்தாரு. இப்ப அந்த 10 பேரையும் பார்த்தீங்கன்னா தேவா வந்துட்டு காப்பாத்திட்டாரு. ஸோ சைமன் சாகறதுக்கு முன்னாடி தேவாட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி என்ன கொன்னதுக்கு அப்புறமா இன்னொருத்தன் வருவான், அவன் உன்னை நிச்சயமா கொல்லுவான், அவங்க யாரையும் விட மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சாகுறான். அந்த தேவன் பார்த்தோன்னா வரட்டும் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ கட் பண்ணா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தாகாவுடைய அப்பாவான காக்கர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கிறாங்க. இப்படி சைமன் கொன்னவன் யாரு அப்படிங்கிற மாதிரி கேட்கறாரு. அதுக்கு சிசிடிவி கேமரால அவனோட முகம் வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி தேவாவுடைய போட்டோ வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கிறாங்க. அண்ட் பார்த்த உடனே பார்த்தோன்னா காக்கருக்கு தெரிஞ்சிச்சு இவன் 30 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஃப்ரெண்டை கொன்ன தேவா தான் அப்படிங்கிறது தெரிய வருது. இப்போ வந்து பார்த்தோன்னா அந்த பிளாஷ்பேக் போர்ஷன் வந்து ரிவீல் ஆகுது. ஸோ படத்துல எப்படி அந்த பிளாஷ்பேக் போர்ஷன் இருந்துச்சோ அதே மாதிரி தான் இப்பயுமே வந்து ரிவீல் ஆகுது. ஸோ அந்த பிளாஷ்பேக் கட் முடிஞ்சோடனே அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவா வராப்ல. ஸோ காக்கர் இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து தேவா எப்படியும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வராரு. ஸோ இப்போ அந்த காக்கரோட இடத்துக்கு வந்துட்டு காக்கர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா மிரட்டிட்டு போயிடுறாரு நம்ம தேவா. இந்த மாதிரி கூலிங்களுக்கு ஏதாச்சும் இனிமே ஆச்சுன்னா அன்னைக்கு நடந்ததுதான் உனக்கும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சொன்ன உடனே காக்கர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்க இனிமே இப்படிலாம் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாப்புல. அண்ட் ஃபைனலா வந்து பார்த்தீங்கன்னா தேவா வந்துட்டு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுப்பா, இனிமே நம்மளுக்கும் அந்த ராஜசேகர ஃபேமிலிக்கும் எந்த ப்ராப்ளமும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி இப்ப ராஜசேகருடைய அந்த 3 பொண்ணுங்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு அனுப்பிடுறாரு. ஸோ அவர் அனுப்பிட்டு அந்த ஏர்போர்ட்ல இருந்து வந்தவொடனே பார்த்தீங்கன்னா 2 கால் வந்து வருது. அதுல ஒரு கால் வந்து பார்த்தீங்கன்னா தயாளுடைய பொண்டாட்டியான கல்யாணி. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கடத்தி வச்சிருந்த குடோன்ல இருந்து தப்பிச்சுட்டாங்க. என் புருஷனை நீ தானே கொன்ன, உன்னை விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வில்லத்தனமா அவங்க வந்து பார்த்தா டைலாக் ஒன்று சொல்றாங்க. அண்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா இன்னொரு காலுமே வருது. அதுல பார்த்தீங்கன்னா தாகா வந்து பேசுறாப்புல. இப்பதான் எங்க அப்பா இருந்துட்டு உன்னை பத்தி எல்லாமே சொன்னாரு, என்னோட உயிர் நண்பன் சைமனை கொன்னது நீ தான், அவனோட அப்பாவை கொன்னது நீ தான், உன்னை கண்டிப்பா விட மாட்டேன், நீ எங்க இருந்தாலும் நான் தேடி வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ இப்ப கல்யாணி தாகா இவங்க 2 பேருமே உன்னை முடிச்சிடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அண்ட் இதோட தேவா வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிடலாமா அப்படிங்கிற மாதிரி மாசான டைலாக் கூலி பார்ட் 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா லீடு கொடுத்து முடிக்கிறாங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோல கூலி திரைப்படத்துடைய ஆல்டர்னேட் ஸ்கிரீன் பிளே, அதாவது என்னோட ஆல்டர்னேட் ஸ்கிரீன் பிளே பத்தி இந்த வீடியோல நம்ம பார்த்தோம். அண்ட் ஆல்சோ இந்த ஸ்கிரீன் பிளேல வந்து பார்த்தீங்கன்னா உபேந்திராவோட கேரக்டர் வந்து இருந்திருக்காது. அண்ட் அதே மாதிரி பிரீத்தி வந்துட்டு தேவாவோட புள்ள தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அதுவுமே வந்து இருந்திருக்காது. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி வச்ச மாதிரி இருந்துச்சு எனக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கிரீன் பிளே அதை வந்து நான் சேர்க்கல. ஸோ இந்த ஆல்டர்னேட் ஸ்கிரீன் பிளே எப்படி இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு, இல்ல அதுக்கு கூலி திரைப்படமே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சா அப்படிங்கிறத மறக்காம இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான மற்றும் சூப்பரான ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.